இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வாசனை சீரக சம்பா அறுவடை தானிய மகசூலை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். உங்க தானியம் வந்து பதர் இல்லாம, அதாவது ஒரு பதர் கூட இல்லாம நல்ல தானியம் திரட்சியா இருக்க காரணம் என்ன?
ம். இது வந்து நாங்க கதிர் வரத்துக்கு கதிர் வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்தக்குள்ள தேமோர் கரைசல் கொடுத்தோம்.
ஓகே.
ஆஹ் நாங்க ஒரு எங்களுக்கு கொஞ்சம் வயல்ல ரொம்ப அடிக்க முடியறதில்லன்றதுனால ஒரு டைம் தான் கொடுத்தோம். ரெண்டு டைம் கொடுத்தங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பா இருக்கும். கதிர் வரத்துக்கு ஒன்று ரெண்டு வரக்குள்ள ஒரு டைமும், பாதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு டைம் கொடுத்தங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ம்
இன்னும் இன்னுமே சிறப்பா இருந்திருக்கும்.
ஓகே, தேமோர் கரைசல் கொடுத்துருக்கீங்க. சிறப்பான தானிய மகசூலுக்கு தேமோர் வந்து சிறப்பு வழிவகுக்கிறது இல்லைங்களா?
ம். ஆமா.
ஆமா, நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துறீங்க.
ஆ எல்லாமே நானே ரெடி பண்ணிக்குவேன். தே மோர் மோர் புளிக்க வச்சு ஃபர்ஸ்ட் ஒரு மூணு நாள் மோர் புளிக்க வச்சுட்டு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து அதை போட்டு ஒரு ரெண்டு நாள் புளிக்க வச்சுட்டு, அப்புறம் இளநீர் கலந்து அடிப்பேன்.
ம் ஸோ சைட்டோகைனின் நல்ல வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்கும், நல்ல தானிய மகசூல் பிடிக்கிறதுக்கு ஒரு வழிவகையை செய்து தேமோர் கரைசல்.
ஆ. ஆ. நாங்களே ரெடி பண்ணி எங்க மாட்டு பால்ல இருந்தே நாங்க ரெடி பண்ணி தரோம்.
ஓகே ஓகே, இதுலேயே சொல்லுங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியே தானியம் வந்து வெயிட்டேஜ் தான் இருக்கு, நல்ல மகசூல் வந்திருக்கு, வெயிட்டேஜ் இருக்கு, திரட்சியா இருக்கு. இந்த வழிவகையை நம்ம ஃபாலோ பண்ணாவே நல்ல தானிய மகசூல் எடுக்கலாம்.
ஆமா.
சரிங்க. எதுவும் போடாம விவசாயம் வருதுன்றாங்களா, அது எப்படி பாக்குறீங்க? எதுவும் போட
எதுவும் போடாமலாம் விவசாயம் வராது.
ம்
நம்ம மர யூரியா உரத்துக்கு மாற்றா நம்ம புண்ணாக்கு இயற்கையா நம்ம செய்யறக்குள்ள இதுக்கு இது இயற்கையா செய்யறக்குள்ள நம்ம புண்ணாக்கு இதெல்லாம் கொடுத்தாதான் வரும். எதுவுமே போடாம விவசாயம் எப்படி வரும்? அதை தான் நானும் சொல்லுவேன் எல்லாருக்குமே. அது எப்படி நாங்க எதுவுமே போடாமலாம் இல்லைங்க, போடுறோம். நாங்க வேற கொடுக்குறோம், நீங்க வேற கொடுக்குறீங்க.
அதுதான் விஷயம். எதுவுமே போடாம ஒரு விவசாயம் பண்ண முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விதான்.
ஆஹ் உழைப்பு வந்து அதுக்கு இதுக்கும் ஒண்ணுதானா? ரெண்டுக்கும் ஒரே உழைப்பு தான். அதை வந்து மக்கள் வந்து ஒரு பொறுமை இல்லைன்னு வேணா சொல்லலாம்.
ஸோ இது மாதிரி இயற்கை இடுபொருள்லாம் நம்மளே தயார் பண்ணி கொடுக்குறதோ
ஆஹ் நம்மளே தயார் பண்ணி கொடுக்கறக்குள்ள நல்லாவே இருக்கு.
நம்ம சிறப்பான மகசூலை ஈட்ட முடியும். சரிங்க. இந்த வாசனை சீரக சம்பா, வைகாசி பட்டத்தில் வாசனை சீரக சம்பா அமோக விளைச்சல்னு சொன்னீங்க. ஆனால் உண்மையிலே அமோக விளைச்சல் வந்திருக்கு.
வைகாசி பட்டத்துல வாசனை சீரக சம்பா ஆஹ் நடவு பண்ணியிருந்தோம். நல்ல அறு அறுவடையும் நல்லா பண்ணியிருக்கோம். ஆஹ் நெல்லோட மகசூலும் நல்லா கிடைச்சிருக்கு, பில்லோட மகசூலும் நல்லா கிடைச்சிருக்குது.